தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي صلى الله عليه وسلم منهومان لا يشبعان، منهوم في العلم ومنهوم في المال، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. KMA-வால் நடத்தப்படுகிற ஹாதியா பெண்கள் அரபு கல்லூரியின் 5ஆம் ஆண்டு மற்றும் 2ஆம் ஆண்டு ஆலிமா ஹாதியா காரியா பட்டமளிப்பு விழாவின் தகுதிமிக்க தலைவர் கண்ணியத்திற்குரிய ரஃபிகா அவர்களுக்கும், இங்கு கிராத் ஓதிய, கீதம் இசைத்த, வாழ்த்துரை வழங்கிய உலமா பெருமக்கள் அத்துணை பேர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்களாய் கலந்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஜாமியா மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி, ரோல் மாடல் முத்தவல்லி SR Anwar Sahib Alhaj அவர்களுக்கும், எங்களது நூருல் இஸ்லாம் அரபுக் கல்லூரி மற்றும் அதன் நிர்வாகத்தினுடைய முத்தவல்லி MA Haroon Rashid Haji அவர்களுக்கும், கேரள மதரசாவினுடைய நிர்வாகத்தின் அங்கத்தினர்களாய் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அத்துணை பேர்களுக்கும், நிறைய பேர்கள் அமர்ந்திருக்கிற அத்துணை பேர்களையும் ஏறத்தாழ 30 ஆண்டுகளாய் தெரியும். தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் அள்ளி கொடுத்த கொடை வள்ளல்கள், இல்லை என்று சொல்லாத மனம் படைத்தவர்கள். அத்துணை பேர்களுக்கும் வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பட்டம் வாங்குகிற பெண்மணிகள், அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள், இங்கு பணியாளர்களாய் களப்பணியாற்றுகிற பணியாளர்கள், உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக, நிறைய பேர் வந்து சலான் சொல்லிட்டு போனாங்க, ஒருத்தரும் பதில் சொன்ன மாதிரி தெரியல. என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இப்பொழுதுதான் விழித்திருப்பதை போன்று இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நீண்ட காலத்திற்கு பிறகு இங்கே ஒரு ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இவர் தலைவராக இருந்தபோது ஏபி வந்தார். ஒரு அற்புதமான ஒரு கூட்டம் நடந்தது. அதற்கு பிறகு பெரிய கூட்டம் ஒன்று இன்றைக்கு தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஆண்டுதோறும் நடப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அன்புக்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே. மனிதன் எதனால் சிறப்பை பெறுகிறான்? எதனால் அவனுக்கு சிறப்பு? அவனுக்கு பெயர் வேறு, அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், படைப்பினங்களிலேயே சிறந்தவன் மனிதன். ஆனா இவனை விட சிறப்பான ஆள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கோழியை பார்த்திருக்கிறீர்களா? முட்டைக்குள்ளே 21 நாள் ஆனால் தானே உடைத்துக் கொண்டு குஞ்சு வெளியே வந்து விடுகிறது. நம்மால் தானா வருவானா? வெறும் 21 நாள். என்னம்மா? ஓகே சொல்லுங்க.
கண்ணியத்துக்குரிய அஹ்லு பைத்தை சேர்ந்த பாயார் தங்கள் உஸ்தாத் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் இன்ஷா அல்லாஹ்.
നൂറാ ഗയാ, നൂറാ ഗയാ, നൂറാ ഗയാ, നൂറാ ഗയാ. ആമിന ബീവി പുഞ്ചിരിച്ചു നൂറാ ഗയാ. മക്ക മണ്ണിൽ നൂറുദിച്ചു നൂറാകയാ, ലോകമതാകെ വൻ പ്രഭ പൂണ്ടു
നൂറാകയാ,
മണ്ണും വിണ്ണും ശുക്ർ പൊതിഞ്ഞു
നൂറാകയാ,
പുകടുകളാലെ പുലകിതമാകെ പൂത്തുലഞ്ഞു ഉലകമതാകെ
നൂറാകയാ, നൂറാകയാ, ബോലോ നൂറാകയാ, നൂറാകയാ,
നൂറാകയാ,
നൂറാകയാ,
നൂറാകയാ,
നൂറാകയാ.
അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. നമ്മുടെ ക്ഷണം ഏറ്റ് വളരെയധികം പ്രയാസപ്പെട്ട് നമ്മുടെ പരിപാടിയിൽ ഹാദിയുടെ സന്നദ്ധാന സമ്മേളനത്തിന് വന്ന ബഹുമാനപ്പെട്ട നൂർ സാദാത്ത് സയ്യിദ് അബ്ദുറഹ്മാൻ ബിജ്കോയ അൽ ബുഖാരി ബായാർ തങ്ങൾ ഉസ്താദ് അവർ, കേരള മുസ്ലിം അസോസിയേഷൻ സാർബായി, അതുപോലെ ഹാദിയ കുല്ലിയത്തുൽ അറബിയ അന്നിസ്വാനിയ സ്ഥാപനം മുഖേന നിങ്ങളെല്ലാവരും മുഖേനയായി ബഹുമാനപ്പെട്ടവരെ എല്ലാവിധ ആദരപൂർവ്വം ആശംസിക്കുന്നു, മംഗളമേറുന്നു, സന്തോഷിക്കുന്നു. അള്ളാഹു താല ബഹുമാനപ്പെട്ട ഉസ്താദ് അവർക്ക്, തങ്ങൾ ഉസ്താദ് അവർക്ക് പരിപൂർണമായ ആഫിയത്തും ആരോഗ്യം ഇസ്സത്തും സലാമത്തും എല്ലാ നിലക്കുള്ള ഹിഫുലും ഹിമായത്തും അള്ളാഹു പ്രദാനം ചെയ്യുമാറാവട്ടെ. ബഹുമാനപ്പെട്ട തങ്ങളവരുടെ ഉസ്താദവരുടെ നസീഹത്ത് ഇൻഷാ അള്ളാഹു.
இவ்வளவு வேலையும் அது பார்த்து விடுகிறது. ஆனால் இந்த மனிதன் 270 நாள் அம்மா வயிற்றுக்குள்ள இருந்துட்டு 270 நாள், 21 நாள் இல்லை, 270 நாள் இருந்துட்டு வெளியே வருவான். கண் இருக்கும் பார்க்க தெரியாது, காது இருக்கும் கேட்க தெரியாது, கை இருக்கும் பிடிக்க தெரியாது, நெருப்பை எடுத்தாலும் சாப்பிட தயாராகி விடுவான். ஆனால் இவன் அஷ்ரஃபுல் மஹ்லூக், படைப்பினங்களில் சிறந்தவன் என்று சொல்லப்படுகிறானே, எதை வைத்து என்றால் கல்வி என்ற ஒன்று மட்டும்தான்.
கல்வி இல்லை என்றால் உலகத்துல இவனை தவிர வேற யாருக்குமே கல்வி காலேஜ் கிடையாது. என்னைக்காவது மாடுகளுக்கு காலேஜ் இருக்கா? ஏன் கவலைப்படுறேன்னு கேட்ட உடனே என் கண்ணுக்குட்டியை எல்கேஜி யூகேஜில சேர்க்கணும், எங்க போய் சேர்க்கிறதுன்னு கவலைப்படுறேன் என்று என்றைக்காவது ஆடுகளோ மாடுகளோ கவலைப்பட்டதுண்டா? இல்லை. கல்வி என்ற ஒன்றை மட்டும் மனிதன் பெற்றிருக்கிற காரணத்தினால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ரசூலுல்லாஹ் வரை எல்லோரையும் அல்லாஹ் சிறப்பாக்கியது கல்வியின் மூலமாகத்தான். அந்த கல்வி அல்லாஹ் சிறப்பாக கருதிய கல்வி ஆண்களுக்கும் பெண்களுக்குமாய் கற்றுக் கொடுக்கிற வேலையை இன்றைக்கு ஆசிரியர்கள் செய்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஃபைசுல்லா புகாரி உஸ்தாத் இருக்கிறாரே, சின்ன வயசு, ஆனாலும் ஆளுமை திறன், இந்த ஆளுமை திறன் நிறைந்த ஆசிரியர்கள் கிடைப்பது என்பது இன்றைக்கு காலத்தின் அவசியம்.
3 பேருமே.
ரொம்ப அழகான ஆளுமை திறன் நிறைந்த ஆசிரியர் கிடைத்ததால் இன்றைக்கு அற்புதமான பலனை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லம ஆதம் அல்ல அஸ்மா குல்லஹா என்று அல்லாஹ் பேசுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கல்வியை வைத்து சிறப்பாக்கினோம். அல்லம்னாகும் இல்லதுன்னா இல்மா என்று ஆருடக்கலையை ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுத்தோம். அல்லம் தனி மின் தஅவீலில் அஹாதீஸ், கனவு கலையை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு என்று வரிசையாக அல்லாஹ் சொல்லுவான். நபியை பார்த்து சொல்லுகிற போது அல்லமக்க மாலம் தக்குன் தஅலம், எல்லா கலைகளையும் உங்களுக்கு கொடுத்து விட்டோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். அத்தனை கலைகளும் அண்ணல் பெருமானாருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த கல்வியை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர் சிறந்தவரா, நாட்டை ஆளுகிற மன்னன் சிறந்தவனா என்றால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவார்கள், நாட்டை ஆளுகிற மன்னனின் சொல் அந்த எல்லை வரைதான் போய் சேரும். ஆனால் ஒரு கல்விமானின் சொல் வானுக்கு கீழ் இருக்கிற அத்தனை பகுதிக்கும் சேரும். மன்னனை விட கற்றுக் கொடுக்கிற ஆசான் சிறந்தவன் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள். ஆசிரியர் பதவி என்பது ஆக அலாதியானது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் ஒரு வியாபாரியாக, நான் ஒரு அரசராக இதெல்லாம் சொல்லல. இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஆசிரியராகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். என்ன ரொம்ப எளிமையா சொல்றதா இருந்தா, நோயாளி மருத்துவரை நம்புவார் கண்ணை மூடிக்கொண்டு. நோயாளி ஆபரேஷன், பெரிய ஆபரேஷன், டாக்டர் கை வைக்க போறாரு, பொழப்பமா இல்லையா, மௌத்தா ஹயாத்தா, கண்ணை மூடிட்டு தனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஓதிக்கிட்டு நம்புவான்.
ஆனால் ஊரே, முழு தமிழகமும் கண்ணை திறந்து கொண்டு நம்புவது ஆசிரியரை மட்டும்தான். தன் பிள்ளைகளை அனுப்பி வைக்கிற வேலையை ஆசிரியரிடத்தில் தான் ஒப்படைக்கிறார்கள். எங்கனால முடியல, நீங்க அவரை மனிதனாக புனிதனாக ஆக்கி அனுப்புங்கள். கண்ணை திறந்து கொண்டு ஊரே நம்பி அனுப்புகிற வேலை ஆசிரியர் செய்கிறார் என்றால், இந்த மூன்றாண்டு காலங்களில் இந்த பெண்களை சிப்பிக்குள் முத்தாய் அழகாக மாற்றி இருக்கிறார் என்றால் அது மிக இல்லை. ஆசிரியரின் பணி அற்புதமான பணி. கல்விக்காக எவ்வளவு தேடல். இவர்களை பத்தி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆன்லைனில் ஒரு பக்கம், நேரடியாக மறுபக்கம், கல்வியின் தேடல். இப்னுல் முஹல்லத், பகீஉத்தீன் இப்னுல் முஹல்லத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாவிடத்திலே படிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே 7 ஆண்டு பயணம் செய்தார். பயணம் மட்டும் 7 ஆண்டு ஒரு உஸ்தாதிட்ட படிக்கணுங்கிறதுக்காக பகதாது வந்தாச்சு. வந்தவுடன் பேரடி விழுந்ததை போன்றிருக்கிறது. யாரிடத்தில் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தார்களோ அந்த அஹ்மது இப்னு ஹம்பல் வீட்டு சிறையில் இருக்கிறார். படிக்க முடியாது, சிறைச்சாலையில் இருக்கிறார், வீட்டு சிறையில். என்ன செய்யறது? 7 வருஷ பயணம், 4000 மைல்களுக்கு அப்பால் பயணம். பிச்சைக்கார வேஷம் போட்டார் பக்கி உத்தீன். பிச்சைக்காரன உலகத்துல யாரும் எங்கேயும் தடுக்க முடியாது. கொரோனா தடுத்துச்சா? பிச்சைக்காரனை வர முடியாதுன்னு சொல்ல முடியுமா? வழியே இல்லை. இப்னுல் முஹல்லத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பிச்சைக்கார வேடம் போட்டு வீட்டு சிறையில் இருக்கிற அஹ்மது இப்னு ஹம்பல் வீட்டு கதவை தட்டுவார். பிச்சை போட வேண்டும் என்று அவர்கள் வருகிற போது, எனக்கு காசு பிச்சை வேண்டாம், கல்வி பிச்சை போடுங்கள், தினமும் நான் வருகிறேன், 2-3 ஹதீசுகளை சொல்லிக் கொடுங்கள் என்று ஓராண்டு காலம் கல்வி பிச்சை எடுத்து தன் வாழ்க்கையை கழித்தவர் இப்னுல் முஹல்லத். இந்த கல்வி, மார்க்க கல்வி சாதாரணமாக கிடைக்கவில்லை. பெரும் போராட்டங்களுக்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த கல்வியை கொடுத்து வாழையடி வாழையாய் இது வந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் இந்த கல்வியை கொடுக்கிற ஆசிரியர்கள் பாராட்டுக்குரியவர்கள். அதிலும் குறிப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கிற ஹஸரத் அவர்கள் பாராட்டுக்குரியவர். இந்த கல்விக்காக அனுப்பி வைத்த பெற்றோர்கள், அல்லாஹு அக்பர். உலக கல்வி கொடுத்தா நிறைய காசு பணம் வரும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் கூட இதன் மூலமாக மனிதம் கிடைக்கும்.
டாக்டர் ஆயிட்டு மனுஷன் ஆகணும்னு நினைக்கிறான், இன்ஜினியர் ஆனதுக்கு பிறகு மனுஷன் ஆகணும்னு நினைக்கிறான், பொறியியல் ஆளராக ஆனதற்கு பிறகு மனிதனாக வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனா ஆகவே முடியாது. மனிதனான பிறகு டாக்டர் ஆக வேண்டும், மனிதனான பிறகு இன்ஜினியர் ஆக வேண்டும், மனிதனானதற்கு பிறகு கல்வியை கிடைக்க வேண்டும், பட்டங்கள். இப்ப முதலில் ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்கிற அந்த கலையை இங்கு மட்டும்தான் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பாக்கி எல்லா இடத்துலையும் நீ டாக்டரானா ஒரு ஆபரேஷனுக்கு இவ்வளவு, எல்லாமே இப்ப காம்போ இல்லையா? காம்போ, சாப்பாட்டுல காம்போ வந்த மாதிரி இப்ப கால் எடுக்கணுமா அதுக்கு ஒரு காம்போ, வயிற்று ஆபரேஷனா அதுக்கு ஒரு காம்போ என்று மாறிக்கொண்டிருக்கிற இந்த சூழலில் அன்பிற்குரியவர்களே, இதையெல்லாம் காசு பணத்தை எல்லாம் விட்டுவிட்டு எங்களுக்கு கல்வி ஞானம் வேண்டும், மனிதனாக மாற வேண்டும் என்று தன் பிள்ளைகளை அனுப்பிய பெற்றோர்கள் பாக்கியசாலிகள் இல்லையா? அனுப்பினார்கள் அனஸ் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாவை அந்த தாயார் உம்மு சுலைம். தெரியும் ஆசிரியரிடத்தில் அனுப்பினால் எப்படி உருவாவார் என்று தெரிந்து அனுப்பினார்கள். மாமனிதராக அனஸ் ரலியல்லாஹு மாறினார்கள். கல்வி கிடைத்தது. ஆசிரியரின் அன்போடு கல்வி கிடைக்கிற போது என்ன நடக்குங்கிறதும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அந்த தோட்டத்தில் மட்டும் 2 விளைச்சல் வரும். சாதா ஆள் தோட்டத்தில் ஒரு விளைச்சல், கல்வியாளனின் தோட்டத்தில் 2 விளைச்சல். அன்பு ஆசிரியர் அன்பும் கலந்தது, துவாவும் கலந்தது. மற்றவர்களுக்கெல்லாம் வயது 60 என்றால் இவர் 120, 108 வயது வரை, 110 வயது வரை வாழ்கிறார். பேரன் பேத்திகள் மட்டும் ஏறத்தாழ அனஸ் ரலியல்லாஹுக்கு 103 பேரன் பேத்திகள், மகன் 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 உள்ள என்று 103 பேர்கள். இவ்வளவும் எது கொடுக்கிறது? அந்த தாய், தூரநோக்கு சிந்தனை கொண்ட தாய். என் பிள்ளைய கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட விட்டுட்டா எல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி இந்த தாய்மார்கள் என் பிள்ளைய கொண்டு போய் ஹாதியால விட்டுட்டா எல்லாம் சரியாயிடும் என்று அனுப்பிய தாய்மார்கள் பாக்கியசாலிகள். வரலாற்றிலே ஒரு செய்தி நீங்கள் எல்லாம் அடிக்கடி கேட்டிருக்கலாம். அபாயசீதுல் பிஸ்தாமி எவ்வளவு பெரிய மகான் அபாயசீதுல் பிஸ்தாமி. அவர் அல்லாட்ட பேசும்போது கூட அழகா பேசுவார். செல்லாத நாணயங்களை எல்லாம் வாங்கி கொண்டு பொருளை கொடுப்பார். எதை கொடுத்தாலும் பொருள் கொடுப்பார். மக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, அபா யசீது பிஸ்தாமி லூசு, செல்லாத காசை கொடுத்தா கூட பொருள் கொடுக்கிறாரு என்று எல்லாம் பேசுறாங்க. ஆனா இரவு நேரத்திலே அவர் அல்லாவிடத்திலே பேசுவார், ரப்பே எல்லோரும் இப்படி பேசுகிறார்கள், என் காதில் விழுகிறது, செல்லாததை கொடுத்தால் கூட இந்த அபா யசீத் வாங்கிக் கொள்கிறார் என்று பேசுகிறார்கள். செல்லாத அமலை கொண்டு வந்திருக்கிறேன் ரப்பே, நான் கண்டுகொள்ளாததை போல நீயும் கண்டுகொள்ளாதே ரப்பே. செல்லாத அமல்களை கொண்டு வந்த பாவி நான், நான் கண்டுகொள்ளாததை போல நீயும் கண்டுகொள்ளாதே. இந்த அபா யசீதை உருவாக்கியது யார் தெரியுமா? ஒரு தாய். 6 வயசு போய் உஸ்தாதிட்ட ஒப்படைச்சு இவர் ஹாஃபிலுல் குர்ஆனாக ஆக்கி அனுப்புங்கள். உஸ்தாத் 6 வயசு பிள்ளைக்கு ஹாஃபிலுல் குர்ஆன் ஆகணும்னா ஒரு 4 வருஷமாவது தேவை. 6 வயசு பையன் ஒரு வாரம் கூட தாங்கல. உஸ்தாதிட்ட போய் எங்க அம்மாவை பார்க்க போகணும், எங்க அம்மாவை பார்க்க போகணும். உஸ்தாது சொன்னார், உங்க அம்மா ஹாஃபில் ஆகி வர சொல்லி இருக்கிறாங்க, அம்மாவை பார்க்க போகணும்னு நீங்க சொல்றீங்க, முடியாதுப்பா. இல்ல எங்க அம்மாவை பார்க்க போகணும். ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு கண்டிஷன் என்ன தெரியுமா? 1 மணி நேரம் டைம் தர்றேன், அதுல ஒரு ஜுசு மனப்பாடம் பண்ணி சொல்லிடு. 1 மணி நேரத்துல ஒரு ஜுசு மனப்பாடம் பண்ணால் உலகத்துல யாருமே இல்லை. அந்த 6 வயசு பையன் அபா யசீதுல் பிஸ்தாமி அந்த தாய் எப்படி வளர்த்திருக்கணும்? நேரா போய் 2 ரக்கா தொழுதார். சின்ன புள்ள, 6 வயசு புள்ள, 2 ரக்கா தொழுதுட்டு கையேந்தினார் அல்லாட்ட, ரப்பே, 2 வயசு புள்ள, 6 வயசு புள்ள, ரப்பே நபிகள் நாயகத்திற்கு 30 ஜுசுவையும் உள்ளத்தில் போட்ட இறைவா, எனக்கு 30 ஜுசுவெல்லாம் வேணாம், ஒரு ஜுசுவை என் இதயத்தில் போடு, எங்க அம்மாவை பார்க்க போகணும். ஒரு ஜுசுவை இதயத்தில் போடு, என் தாயை பார்க்க செல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர். 30 நிமிஷத்துல மனப்பாடம். நேரா உஸ்தாத்ல போனார். உஸ்தாத் மனப்பாடம் பண்ணிட்டேன், ஓதுடா பார்க்கலாம். ஒரு பிழை இல்லை, ஒரு பிழை இல்லை. வேறு வழி இல்லாமல் ஆள் போட்டு அனுப்பப்படுகிறது. நேரா வீட்டுக்கு போனார். அம்மா உங்க புள்ள அபு யசீத் வந்திருக்கேன், கதவை தட்டுறாரு. அம்மா உங்க புள்ள அபு யசீத் வந்திருக்கிறேன், கதவை தட்டுறாரு. உள்ள இருந்து அம்மா சொன்னாங்க, என் பையன் ஹாபீஸ் ஆகாம வரமாட்டான், என் பையன் ஹாபீஸ் ஆகாம வரமாட்டான். கதவை திறக்கவே இல்லை. மீண்டும் தோல்வியோடு திரும்பினார். ஹாஃபிலானார், ஆலிமானார், இறைநேசராக மாறினார். கடைசியில் அம்மாவை பார்க்க வர்றார். உங்கள் பொருத்தம் இல்லை என்றால் நான் நஷ்டவாளியாகி விடுவேன். நீங்கள் நினைத்ததை போன்று எல்லாம் நடந்தது.
அன்புக்குரிய தாய்மார்களே, நீங்களும் இப்படித்தான் 1000 வேலை பளுகளுக்கு இடையிலே இந்த கல்விக்காக உங்கள் பிள்ளைகளை கொடுத்தீர்கள், இல்லை உங்களையே அர்ப்பணித்தீர்கள். பாக்கியசாலிகள், பாராட்டுக்குரியவர்கள். மூன்றாவதாக நிர்வாகத்தின் அங்கத்தினர்கள். இதுக்காக எவ்வளவு செலவுகள்! அல்லாஹு அக்பர். நம்ம பார்ப்போம், மற்ற இடங்கள்ல எல்லாம் 50 பிள்ளைக்கு ஆகிற செலவு இங்க 4 பிள்ளைக்கு ஆகும். 50 பேருக்கு ஒரு ஆசிரியர் வகுப்பறையில், இங்க 5 பேத்துக்கு ஒரு ஆசிரியர். இவ்வளவு காசு செலவழிக்கிறோமே, இதுல என்ன பயன்? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டே ரெண்டு பேருக்கு இந்த உலகத்திலேயே அல்லாஹ் அதற்கு பகரம் தருகிறான். தொழுதா அதுக்கு பகரம் மறுமை இல்லை, நோன்பு வச்சா பகரம் மறுமை இல்லை, ஹஜ் செஞ்சா பகரம் மறுமை இல்லை, நன்மை. ஆனா 2 பேருக்கு இந்த உலகத்திலேயே நன்மையை அல்லாஹ் கொட்டி கொடுக்கிறான். ஒன்று, தன்னை பெற்ற பெற்றோர் வாங்குற சம்பாத்தியத்தை கொண்டு போய் தாய் கையில கொடுத்து, தகப்பன் கையில கொடுத்து நீங்க கொடுங்கன்னு வாங்கினா அவன் வாழ்க்கையில் தோற்பதே இல்லை. வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செய்த நாடகம், தோற்கவே மாட்டான். ஆனா இன்னைக்கு பெற்றோர்களுக்கு அள்ளி கொடுத்த பெற்றோர்களுக்கு கிள்ளி கொடுக்க மனமில்லாத பிள்ளைகள். ரெண்டாவது, மார்க்க கல்விக்காக கொடுத்துட்டா மறுமேலாம் இல்ல, இந்த உலகத்திலேயே அதற்கான பகரம், இந்த உலகத்திலேயே அதற்கான பகரம். 1000 வரலாறுகளை சான்று சொல்ல முடியும். அல்லாஹ் அக்பர். எங்க உஸ்தாத் கமாலுதீன் ஹஜரத் அடிக்கடி சொல்லுவாங்க, டேய் நான் கஷ்டமா இருக்கும்போது ரொம்ப கஷ்டம் வந்தா மதரசா புள்ள ஒருத்தரை கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்பண்டா, மழை மாதிரி கஷ்டம் வந்தாலும் பனி மாதிரி நிக்கிடுவான், மழை மாதிரி கஷ்டம் இருந்தாலும் பனிபோல் நீங்கும் என்று சொன்னது சில உதாரணங்களை சொல்லியும் சொல்கிறார்கள். என் மனைவிக்கு கால் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, என்ற ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, 15,000 ரூபாய் வச்சிருந்தேன், 2 லட்சம் ரூபாய் செலவாகும்னு சொன்னாங்க. ஒரே ஒரு ஓதுற பிள்ளைக்கு தான் நான் சாப்பாடு கொடுத்தேன். ஆனா அந்த மருத்துவமனையில 15,000 ரூபாயே போதும்னு சொல்லி ஆபரேஷன் பண்ணிட்டாங்கப்பா.
இது இந்த உலகத்தில் நடக்கிற 1000 நிகழ்வுகள் சான்று சொல்ல முடியும். நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாம் இந்த மதரசாவுக்கு உதவி செய்பவர்களாக அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி சொல்ல வேண்டும். மதரசாவின் உதவியாளராய் இல்லேன்னு சொல்லாத மனம் கொடு அல்லாஹ்ட்ட கேட்கணும். துவாக்கள்லயே சிறந்த துவா என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் ஏற்படுகிற ஆனந்தங்களிலேயே பேரானந்தம் தர்மம் செய்யும் போது அல்லாஹ் கொடுப்பான் ஒரு சுகம். தர்மம் செய்யும் போது ஒரு சுகம் கொடுப்பான். இந்த கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு தடவை போயிருந்தப்ப ஒரு பொம்பளை கால் ஒடிஞ்சு போய் தன்னுடைய பேரப்பிள்ளையை தூக்கிட்டு வந்து உட்காந்துருக்கு. கால் ஒடிஞ்சு போய் அந்த பையன் அழுதுகிட்டு இருக்கிறான். 70,000 ரூபாய் செலவாகும்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஆள் வந்து, நம்ம இஸ்லாமிய சகோதரர் தான், அந்த அம்மா மாற்று மதம், அந்த 70,000 ரூபாய் தூக்கி கொடுத்து உன் பிள்ளைக்கு ஆபரேஷன் பண்ணிக்கம்மா. அந்த அம்மா அடைஞ்ச ஆனந்தம். ஆனா அவர் சொன்னாரு, எனக்கு அந்த தாய் அடைந்த ஆனந்தத்தில் என் உள்ளத்தில் ஒரு சுகம் என் வாழ்நாள்ல கிடைச்சதே இல்லை, அவ்வளவு சுகம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த தர்மத்திற்கு வைத்திருக்கிறான். அப்ப கல்வி தர்மம் தர்மத்திலேயே ஆக உயர்ந்தது என்பதை மறந்துவிடக் கூடாது. இங்கு செலவழிக்கிற இவ்வளவு செலவு செய்கிறோமே, அதற்கான விளைச்சல் இந்த மாணவிகள் பட்டம் வாங்குகிறார்கள். இன்றைக்கு அறுவடை நேரம். அறுவடையாகிற போது ஏற்படுகிற ஆனந்தம். இவர்களை பார்த்து ரெண்டே ரெண்டு செய்தி சொல்லுவேன். நீங்கள் எல்லாம் பந்தயத்திற்கு ரெடியாகிக் கொள்ளுங்கள். ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்க போகிறது. ஒரு பையன், 15 வயசு பையன், பந்தயத்துல ஓட்டப்பந்தயம் 10 முறை வைத்தாலும் அவன் தான் ஃபர்ஸ்ட் வருவான். அவன் வருவதை பார்த்து எல்லோரும் கைதட்டி சபாஸ் சொல்கிறார்கள். நல்லா சந்தோஷம். ஆனா ஆசிரியர் மட்டும் சிரிக்கவே இல்லை. முடிச்சுக்கவா? இல்ல, பக்கத்துல நின்றது அதான் அர்த்தம். ஓகே. அன்புக்குரியவர்களே, பந்தய குதிரைகளாய் நீங்கள் மாறி போக வேண்டும். ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே முடிக்கிற பழக்கம் எனக்கு. இப்ப வந்ததுக்கு பின்னாடி முடிக்கலைன்னா சரி வராது. பந்தய குதிரைகளாய் மாறிவிட வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் சமூகத்திற்கு தேனியை போல இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த ரெண்டு வேலையை நீங்க செய்யுங்க. நிறைவாய் இந்த மதரசாக்கு பக்கத்துல ஒரு இடம் வந்திருக்கு. அந்த இடம் 1.5 கோடி ரூபாய். மதரசா விசாலமாக வேண்டும் என்ற எண்ணம் நம்ம எல்லாத்துக்கும் இருக்கா இல்லையா?
விசாலமாக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனா அந்த இடத்துக்கான பணம் உங்க பாக்கெட்ல இருக்கு, நிர்வாகத்தின் பாக்கெட்ல இல்ல. அந்த இடத்திற்கான தொகைகள் எல்லாம் 1.5 கோடி ரூபாய் நிர்வாகத்து பாக்கெட்ல இல்ல, உங்க பாக்கெட்ல இருக்கு. ஒரு சதுரடி 8,000 ரூபாய். இப்ப ஒரு 1.5 லட்சம் ரூபாய் ரஃபீகா தர்றதா சொன்னாங்க. தர்றீங்களா ரஃபீகா? இல்ல, பேர் எழுதிடலாமா? தற்காலிகமா தான், அவர்கிட்ட எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம். இது கறக்கும் மாடு, கறவை மாடு, எப்ப வேணாலும் கறக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவானாக. 1.5 கோடி ரூபாய் தேவை இருக்கு. நான் ரொம்ப நேரம்லாம் பேசல, உஸ்தாத் தயாரா இருக்கிறாங்க. அதனால இந்த உலகத்திலேயே உங்களுக்கு பகரம் வேண்டுமானால் முந்திக் கொள்ளுங்கள். இல்லை எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு எதுவுமே இல்லை, நான் பக்கீராவே இருக்கிறேன் அப்படின்றா உங்க இஷ்டம். நாம அதை பத்தி கவலைப்படுறதில்லை. உங்களை பணக்காரராக்கி, லட்சாதிபதியாக்கி, கோடீஸ்வரனாக்கி பார்க்க வேண்டும் என்ற ஆசை. ஜெயந்தி நாச்சியார் அவசரமா சொல்ல போறார், நம்மளா கேட்க மாட்டோம். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்மால் ஆன தொகைகளை முந்திக் கொண்டு செலுத்தி விடுங்கள். பேர் வாங்குவாங்க, பேர் எழுதிக்கங்கம்மா. உஸ்தாத் அங்க பேச பேச நைசா பேர் எழுதுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த கல்வி நிறுவனத்தை உயர்வாக்கி தருவானாக. இதற்கு யாரெல்லாம் உடலால், பொருளால், உள்ளத்தால் பாடுபடுகிறார்களோ அத்துணை பேர்களுக்கும் ஈருலக வாக்கியங்களை அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.